தேர்தல் ஆணையர் ஒரு நாள் பேட்டி கொடுக்கலன்னா இவங்க கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி வாக்கு திருட முடியும் அப்படின்னு சொல்லி இவர்கள் பதிலளிக்கிறாங்க. அதுதான் இங்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புறதோடு மட்டுமல்ல, வலுவான சந்தேகம் வலுவா இருக்கிறது அவர்களுடைய ஒவ்வொரு விஷயமாக. இப்போ நீங்க டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, மகாராஷ்டிரால ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்துறாரு. நீங்க மொத்தம் 78 லட்சம் வாக்குகள் வந்து கடைசி ஒரு மணி நேரத்தில் பதிவாயிருக்கு. அப்படி பார்த்தா சராசரியா ஒரு பூத்துல 600 பேர் வரிசையில் நின்றுக்கணும். நீங்க தான் எல்லா இடத்துலையும் சிசிடிவி வச்சிருக்கீங்க, CCTV footage வெளியிடுங்க.
ம் ம்
600 பேர் நின்னாங்கன்னா எவ்வளவு கியூ நிற்கும் தெரியும். ஒரு கிராமத்தில் இதுலலாம் ஒரு 500 600 சராசரியாக 600னா ஒரு இடத்துல 500 நிற்கலாம், ஒரு இடத்துல 400 நிற்கலாம்.
ஆமாம்.
நீங்கள் ராகுல் காந்தி பொய் சொல்றாருன்னே நீங்கள் அம்பலப்படுத்துறதுக்கு அதை யூஸ் பண்ணிருக்கலாமே.
ம்
சிசிடிவி இந்த பாருங்க இவ்வளவு பேர் நின்று நைட்டு வரைக்கும், அது 10 மணி வரைக்கும் நைட்டு ஓட்டு போட்டிருக்கணும். ஆக்சுவலாக அது மாதிரி நின்று போட்டிருந்தாக்கா அந்த 78 லட்சம் வாக்குகளும் பதிவாகி இருந்தது என்று சொன்னால், உண்மையான வாக்குகளாக இருந்தது என்று சொன்னால், கடைசி 10 மணி வரைக்கும் வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செஞ்சிருக்கணும் டோக்கன் கொடுத்து. ஏன்னா 5 மணிக்கு மேலே நிற்கிறவங்களுக்கு டோக்கன் கொடுப்போம்.
ஆமாம்.
அப்படி என்னால அந்த CCTV fottage வெளியிடாம உடனே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கோர்ட்டுக்கு போகிறோம், டிஜிட்டல் ஆவணத்தை வெளியிட உடனே அடுத்த நாளே சட்ட திருத்தம் அதுக்கு கொண்டு வந்து டிஜிட்டல் ஆவணத்தை வெளியிட வேண்டியதில்லைன்னு சொல்கிறாங்க. 45 நாளில் அந்த ஆவணத்தை அழிக்கிறாங்க. அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து மோசடி செய்துவிட்டு அந்த ஆவணத்தையும் அழிக்கிறீங்க.